பஞ்சபுராணம்னா 12 திருமுறையும் சேர்ந்தது. சுருக்கமாக பாடுறதுக்கு நேரமின்மை கருதி இது தொகுத்து கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, தேவாரத்துல ஒன்றும், திருவாசகத்துல ஒரு பாட்டு, திருவிசைப்பால ஒரு பாட்டு, திருப்பல்லாண்டுல ஒரு பாட்டு, அப்புறம் பெரிய புராணத்துல இருந்து ஒரு பாட்டு. தேவாரம் முதல். மட்டிட்ட புன்னையும் கான மடமயிலை கட்டிடும் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார் அட்டிட்டல் காணாதே போதிய பூம்பாவாய். அடுத்து திருவாசகம். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனதுள்ளோ புகுந்தடியேற்கருள் செய்தான் உணாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே. அடுத்தது திருவிசைப்பா. அன்னமாய் விசும்பும் பறந்து அயன்தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னையாள் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னமால் அறியா ஒருவனும் இருவா முக்கண்ணா நாற்பெருந் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழ சரத்தானே. அடுத்து திருப்பல்லாண்டு. குழலொளி யாழொளி கூத்தொளி ஏத்தொளி எங்கும் குழாம் பெருகி விழவொளி விண்ணளவும் சென்று விம்மிமிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழி வழி ஆலாய் மானஞ்செய் குடிப்பிறந்த பழ அடியாரோடும் கூடி எம்மானுக்கு பல்லாண்டு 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 கூறுதுமே. அடுத்து பெரிய புராணம். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டில் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது அடியின் கீழ் இருக்க என்றார். திருச்சிற்றம்பலம்.